ஃபேமிலி கான்செப்ட்டு ஒரு பண்பாடான ஒரு விஷயத்த வந்து நல்லபடி காமிச்சிருக்காங்க. கிராமத்து ஸ்டைலு, நல்ல ஒரு கதை, நல்லா இருக்கு.
இட்லி கடைக்குன்னு பேர் என்ன இருக்கோ அதுக்கேற்ற போல பெர்ஃபெக்டாக ஃபினிஷ் பண்ணிருக்காங்கண்ணா. இதோட பெஸ்ட் ஃபினிஷிங் எதிர்பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது.
நான்
மஜா படம், படம் நல்லா இருந்தது.
ஸ்டோரி நல்லா இருக்கு ப்ரோ. கான்செப்ட் வந்து நல்ல ஒரு கான்செப்ட் எடுத்திருக்காங்க. ஃபேமிலி கான்செப்ட்டு ஒரு பண்பாடான ஒரு விஷயத்த வந்து நல்லபடி காமிச்சிருக்காங்க. கிராமத்து ஸ்டைலு, நல்ல ஒரு கதை, நல்லா இருக்கு. பார்க்கலாம், ஃபேமிலியாக நல்லபடியாக பார்க்கலாம். நல்ல ஒரு ஃபை வைப்பு நல்லா கொடுக்குறாங்க. அதேமாரி இந்த பாலிடிக்ஸான விஷயத்த வந்து இல்லாமல் இருந்தால் லைஃப் எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு விஷயத்த நல்லா காமிச்சிருக்காங்க.
மிடில் கிளாஸ் ஸ்டோரி தான்.
ஆமாம், மிடில் கிளாஸ் ஸ்டோரி தான். ஒரு வில்லேஜ் ஸ்டோரி, நல்ல ஒரு family story. Sorry sir, Nithya Menen ஹீரோயின்ஸ்லாம் அப்படிலாம் வந்து ஆக்டிங்லாம் இல்லை. நல்ல ஒரு ஏ ஏ கிடையாது, யூ மட்டும்தான். சரிங்க. மியூசிக் எல்லாமே ஓகே தான் சார். ஜிவி மியூசிக் பக்காவாக இருக்குது. காமெடி அந்த அளவுக்குலாம் இல்லை சார், ஓகே தான் சார். ஃபேமிலி காமெடி சார் ஃபுல்லாகவே. ஒரு கிராமத்தில் காமெடிஸ்லாம் எப்படி இருக்குமோ அப்படி நல்லா இருந்தது சார். அதாவது எப்படி சொல்கிறது, பழைய ஆக்டர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து தனுஷ் சார் வந்து நல்லபடியாக நல்ல ஒரு வில்லேஜ் ஸ்டோரியில் கொடுத்து நல்ல கதையை கொடுத்துருக்காரு. ஆமாம், ஆ ஸ்டார்டிங் டு எண்ட் எல்லாமே லேக் இல்லாமல் பக்காவாக போகுது சார்.
செம செமண்ணா, சூப்பர்ண்ணா. தனுஷ் டேரக்ஷனில் பெஸ்ட் இதுதான் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எண்டிங்லாம் வந்து கிளைமேக்ஸ்லாம் வந்து கிளாப்ஸ் அனல் பறக்குது அப்படியே. ரொம்ப சூப்பராக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. ஸ்டோரி வந்து நீங்கள் ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்க தேவையில்ல. இட்லி கடைக்குன்னு பேர் என்ன இருக்கோ அதுக்கேற்ற போல பெர்ஃபெக்டாக ஃபினிஷ் பண்ணிருக்காங்கண்ணா. இதோட பெஸ்ட் ஃபினிஷிங் எதிர்பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அருண் விஜய் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆ இருக்குது, ரொம்ப எதிர்பார்க்க மாதிரி இல்லை. அந்த ஸ்டோரிக்கு என்ன காமெடி தேவையோ அது இருக்குது.
படம் நல்லா இருக்கு. அப்சல்யூட்லி கிராமத்தில் எடுத்த மாதிரி படம் சூப்பராக இருக்கு.
இட்லி கடை செம்ம செம்மையாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து பாருங்க, நல்லா இருக்குது. நீங்கள் வந்து பாருங்க, செம்மையாக இருக்கும். வந்து பார்த்துட்டு தலைவரை பாருங்க முதல்ல எப்படி இருக்கிறான்ட்டு, சிக்கமாக இருக்கிறான். நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க. நன்றி.
நல்லா இருக்கு சார், ஃபேமிலியாக பார்க்கலாம், சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படத்தோட ஸ்டோரி எப்படி இருந்தது?
Feel good movie sir. Story வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட்டு நல்லா இருக்கு. படம் பார்க்கலாம், சூப்பராக இருக்கு. ஃபேமிலியாக நல்லா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். அவங்க அந்த அளவுக்கு இல்லை, பார்த்திபனோட ரோல் நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு. ராஜ்கிரண் சார் எக்ஸார்டினரியாக இருக்காரு, சூப்பராக இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம், சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருந்துச்சுண்ணா, செம்ம ஃபீல் குட் மூவி. கிராமத்து சப்ஜெக்ட், சென்னையை விட்டுட்டு ஊருக்கு போகிறாங்க பாருங்க, சரி கிராமத்துல இங்கே வராங்க பாருங்க, அவங்களுக்கு ஏற்ற பார்த்தேன். கிராமத்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. தனுஷ் செம்மையாக இருக்குது.
ரொம்ப சாஃப்டான ஸ்டோரி. ரெண்டு ஃபைட் சீனும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் அழுதுருவாங்க. அப்பா அப்பா இல்லாதவங்க அழுதுருவாங்க. அப்பா இல்லாதவங்க அழுதுருவாங்க. சமுத்திரக்கனி கொஞ்சம் தான் வர, பட் நல்லா இருக்கு. பார்த்திபனுக்கும் நல்ல ரோலு கொடுத்தவங்க எல்லாருக்குமே நான் சூப்பராக நடிச்சிருக்காங்க. அருண் விஜய் சூப்பர் நல்லா நடிச்சிருக்காரு. சத்யராஜ் எல்லாருக்குமே நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. தனுஷ் சூப்பர் செம்மையாக இருந்துச்சு. சமுத்திரக்கனி கொஞ்சம் தான் வருவார்.
நல்லா தானே இருந்தது. Family audience.
நல்லா இருந்துச்சு. ஒரு தடவை பார்க்கலாம். ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு, மற்றபடி படம் நல்லா இருக்கு.
படம் நார்மல் ஸ்டோரியா இல்லை ரொம்ப ஓல்டா?
நார்மல் ஸ்டோரி தான், ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு. வர்றது நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
ஆவரேஜாக இருந்துச்சு ப்ரோ.
சொல்கிற மாதிரி எதுவும் இருக்கா அதில் படத்தில்?
தனுஷ் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. ஆவரேஜ் ஃபேமிலி மூவி மாதிரி.
வேற ஆக்டிங் ராஜ்கிரண்
நல்லா தான் இருந்துச்சு பார்க்குற அளவுக்கு.
அருண் விஜய் பரவாயில்ல.
அருண் விஜய் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு.
எப்படி ப்ரோ இருந்துச்சு படம்?
நல்லா ஃபீல் குட்டாக இருக்கு.
எப்படி ஃபுல்லாக சென்டிமெண்ட்டாக எப்படி இருக்கு?
ஆ சென்டிமெண்ட் தான் ப்ரோ. ஃபாதர் சென்டிமெண்ட், அப்புறம் ஷாப் இந்த இதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஸ்டோரி எப்படி வெயிட்டாக இருந்ததா இல்லை லைட்டாக?
இல்லை, ஃபீல் குட்டாக ப்ரோ. நல்லா ரூரல் சப்ஜெக்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ நல்லா பார்க்கலாம்.
படம் செம்மையா இருந்துச்சுண்ணா. கடைசியா கொடுத்த அந்த பனிஷ்மெண்ட் தான் மஜா.
செம்ம ப்ரோ, வேற லெவல் ப்ரோ மூவி. பார்த்துன்னு தனுஷ் வேற லெவல் ஆக்டிங், செமத்தையா இருந்துச்சு. சூப்பரா போயிருந்து. ஜீவி இது வேற லெவல்.
பார்க்கலாம் ப்ரோ, ஒரு டைம் பார்க்கலாம். அவ்வளோதான் ப்ரோ, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஓகே, நல்லா தான் இருந்தது படம். மூவி நல்லா தான் இருந்தது, பார்க்கலாம். ஆக்ஷன் இருக்குது லைட்டாக, அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் பார்க்கலாம். மியூசிக் ஓரளவுக்கு பரவாயில்ல ப்ரோ, அந்த அளவுக்கு இல்லை மியூசிக். காமெடி இல்லை ப்ரோ அந்த அளவுக்கு. ஓகே, படம் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு
ப்ரோ. எப்படி ப்ரோ?
நல்லா இருந்துச்சுண்ணா படம்.
எப்படி இருந்தது? சாதாரண ஸ்டோரியா எப்படி இருந்துச்சு?
சாதாரண ஸ்டோரி தான், ஃபீல் குட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்குது ஆக்டிங்?
நல்லா தான் இருக்குது.
ஓகே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி மேம் இருக்கு படம்?
சூப்பராக இருந்துச்சு.
எப்படி நார்மல் ஸ்டோரியா?
சூப்பராக இருக்கு, நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்தது, ஆனால் சூப்பராக இருந்தது. நல்லா குட் சென்டிமெண்டல் தான், ரொம்ப இல்லை, ஒரு ஃபீல் குட் மூவி தான்.